உலக அளவில் அதிக வசூல் பண்ண டாப் ஃபைவ் தமிழ் படங்கள்னு லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் two point O six sixty four point six five crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Leo six twenty one point nine zero crore collect பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் Jailer six zero six point five zero crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் Ponniyin Selvan part one four ninety five point six zero crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் Coolie four hundred and sixty five crore collect பண்ணியிருக்கு. இது லெவன் டேஸ்க்கான கலெக்ஷன் மட்டும்தான். ஸோ கூலி லெவன் டேஸ்லேயே the greatest of all time படத்தோடைய மொத்த வசூலையும் பிரேக் பண்ணி fifth all time highest grosser ரெக்கார்டை கூலி செட் பண்ணியிருக்கு. ரீஜன் வைஸ் கலெக்ஷன் பார்த்தோம்னா தமிழகத்தில் one twenty nine point two five crore collect பண்ணியிருக்கு. ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் சிக்ஸ்டி த்ரீ க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் thirty eight point two five crore collect பண்ணியிருக்கு. கேரளாவில் twenty four point one zero crore collect பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஃபார்ட்டி க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் one seventy point three five crore collect பண்ணியிருக்கு. இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் டூ பாயிண்ட் ஓ, ஜெயிலர், கூலின்னு மூன்று படங்கள் ரஜினி பர்ஃபார்மன்ஸ் பண்ண படங்கள் தாங்க இருக்குது. அதே போல் நம்ம தமிழ் சினிமாவில் விக்ரம், லியோ, கூலின்னு ஹாட்ரிக் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர் கலெக்ஷனை கொடுத்துருக்க முதல் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் தான். தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் பண்ண படங்களுடைய லிஸ்ட்டில் கூலி இப்போ டுவெல்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. என்னோட ஒப்பீனியன், இப்போ டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் இருக்க படங்கள்லையே கூலி படத்துக்கு தான் ரிவ்யூ ரொம்ப டல்லாக இருந்தது. ஆனாலும் பாருங்கள், வசூலில் இப்போ டாப் ஃபைவ் குள்ளேயே நுழைஞ்சிருக்க. தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் பண்ண டாப் டென் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் Leo two thirty point five five crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Ponniyin Selvan part one two twenty two point seven zero crore collect பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் the greatest of all time two twenty point three zero crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் Jailer one ninety point three five crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் Vikram one eighty four point three zero crore collect பண்ணியிருக்கு. சிக்ஸ்த் பிளேஸில் Amaran one fifty six point seven zero crore collect பண்ணியிருக்கு. செவன்த் பிளேஸில் Good Bad Ugly one fifty one point zero five crore collect பண்ணியிருக்கு. எயித்து பிளேஸில் Baahubali two one fifty point two five crore collect பண்ணியிருக்கு. நைன்த்து பிளேஸில் Varisu one forty six point one zero crore collect பண்ணியிருக்கு. டென்த்து பிளேஸில் Bigil one forty four point six zero crore collect பண்ணியிருக்கு. தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நியூ பெஞ்ச் மார்க்கையே செட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒர்த்தான காம்போ தான் லோகேஷ் கனகராஜ் அண்ட் ரஜினி காம்போ. இந்த காம்போவில் வந்த கூலி பாருங்கள், டாப் டென் லிஸ்ட்லேயே இப்போ நுழையுமாங்கிறது கேள்விக்குறியாகிக்கிட்டு இருக்க. ஃபைனலாக கூலி படம் தமிழகத்திலையும் உலக அளவுலையும் எவ்வளோ வசூல் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.